கந்தரநுபூதி பாடல் 46. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. எம் தாயும் எங்களுக்கு பெற்ற தாயாகவும் எனக்கு அருள் தந்தையும் நீ, எனக்கு அருள் புரியும் தந்தையும் நீதானே. சிந்தை ஆகுலமானவை அடியனுடைய மனக்கவலையை எல்லாம் தீர்த்து என்னை ஆள், தீர்த்து என்னை ஆண்டு அருள்வீராக. கந்தா கந்த கடவுளே, கதிர்வேலவனே, ஒளி படைத்த வேலாயுதத்தை உடையவனே, உமையாள் மைந்தா உமையம்மையின் திருக்குமரனே, குமரா என்றும் இளைஞோனே, மறை நாயகனே, வேத நாயகனே, கந்தசுவாமியே, ஞான ஒளி வீசும் வேலாயுதத்தை உடையவனே, பார்வதியின் பாலகனே, குமரனே, வேதநாயகனே, நீ எனக்கு தாயும் கிருபை பாலிக்கும் ஞானத்தந்தையும் ஆவாய். ஆகையால் என் மனத்துயரை எல்லாம் நீக்கி என்னை ஆட்கொள்வாயாக முருகப்பெருமானே.